நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது வேலை வழிகாட்டி சேனலில் வழக்காடல் துறையிலிருந்து அலுவலக உதவியாளருக்கான நேர்முகத் தேர்வு விரைவில் நடைபெறப் போகிறது. அதற்கான முக்கியமான வினாக்களை பார்ப்போம். இந்திய உச்சநீதிமன்றம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்திய உச்சநீதிமன்றத்தின் அமைப்பு மற்றும் அதிகார வரம்பு பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆர்டிகல் நூத்தி இருபத்தி நான்கிலிருந்து நூத்தி நாற்பத்தி ஏழு வரை. சுதந்திரமான நீதித்துறை என்ற கருத்தை முன்மொழிந்தவர் யார்? மாண்டெஸ்கியூ. இந்து விதவை மறுமணச் சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. வரதட்சணை தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு சட்டம் இரண்டாயிரத்தி ஏழு. தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் யார்? குடியரசுத் தலைவர். நாட்டின் மிக பழமையான உயர்நீதிமன்றம் கல்கத்தா உயர்நீதிமன்றம் தான். இது எப்போது ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு. நாட்டின் மிக பெரிய உயர்நீதிமன்றம் அலகாபாத் உயர்நீதிமன்றம். இந்திய தண்டனை சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது. இந்த மாதிரி டெய்லி நம்ம முக்கியமான வீடியோஸ்லாம் பார்க்கலாம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.